Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஓர் அற்புதம் உனக்கு நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ தூங்குவதற்கு முன் ஓம் சாய்நாதாய நமக என்று பதிவிட்டு தூங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு காலங்கள், நல்லதொரு பொழுதாக விடியும் என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நாளைய பொழுது உனக்கு மகிழ்ச்சியான சந்திப்புகள் நிகழப்போகிறது என் செல்லமே. நாளை நீ சில முயற்சிகள் செய்ய இருக்கிறாய். அது நிச்சயமாக வெற்றி அடையும். நல்ல எண்ணங்களை நீ இரு நல்ல எண்ணங்களுடன் நீ இருக்கிறாய். நேர்மறை சக்தி உடனிருந்து உன்னை வழி நடத்தும். அந்த சமயத்தில் உனக்கான மனதில் புத்துணர்வு ஏற்படும். நீ உணர்ச்சி வசப்படாத வரை மன அமைதி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நீ நல்ல எண்ணங்களை பதிவு செய்து வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்க்கப் போகிறாய். இவ்வளவு நாளாக தள்ளி போட்ட விஷயத்தை கையில் எடுப்பாய் என் செல்லமே. தேவையான உதவிகள் உன்னை வந்து சேரும். இது சாய்பாபாவின் அருள்வாக்கு. நிச்சயமாக எனக்கு கிடைக்கும், எனக்கு சாய்பாபாவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என மன அமைதியுடன் தினமும் இரவு தூங்குவதற்கு முன் என்னை மனதார நினைத்து கொண்டு தூங்கு என் செல்லமே. உனக்கானதை உன் சாயப்பா நிச்சயமாக நான் நடத்தி வைப்பேன். சிலரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அதை உணர்த்தவே சில சில துன்பங்கள் உன்னிடத்தில் வந்தன. இப்போது உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கை சில நேரம் சலிப்பாக தோன்றும். அந்த சமயத்தில் நீ மனம் உடைந்து போகக்கூடாது என் செல்லமே. நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டால் அந்த நாள் அமைதியாக செல்லும். இதில் கவனமாக இருக்க வேண்டும். சில தொடர் இழப்புகள் முடிவுக்கு வந்தாலும் பண வரவில் சில சிறு தடைகள் தொடரும் காலம் பயம் மற்றும் பதட்டம் மேலும் இழப்புகளை அதிகரிக்க செய்துவிடும். ஆகவே உன் மனதிற்காக கொஞ்சம் ஓய்வெடுத்து அடுத்து தெளிவாக திட்டமிடு. இழந்தவைகளை மீண்டும் கிடைக்கும். இழந்தவைகள் மீண்டும் கிடைக்கச் செய்வேன் இந்த சாயப்பா. நீ மீண்டும் மீண்டும் செய்த தவறுகளை செய்யாமல் காத்திருந்து இலக்கை சரியாக அடைய மீண்டும் உனக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை தருவேன். ஆகவே சரியாக சிந்தித்து செயல்படு.
அதே சமயத்தில் நீ பேசும் வார்த்தைகள் கருணையோடு கூடியதாக இருக்க வேண்டும், அன்போடு இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் செடிக்கு ஊற்றும் தண்ணீரை போன்றது. எந்த அளவுக்கு கருணையான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு மென்மையான மாற்றங்கள் உன் வாழ்வில் நிகழும். முதலில் பேசும் வார்த்தைகளை கருணையாக மாற்று. அதன் பின்பு சிந்தனைகளை கருணையாக மாற்று. உனக்குள் ஏற்படும் மாற்றத்திற்கு பிறகு என் என்னுடைய இந்த சாய்பாபாவின் கருணை பார்வை உன் மீது விழும். அதற்காக நான் இப்போது உன்னை கைவிட்டு விட்டேன் என்ற அர்த்தமில்லை. அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று உனக்காக வழிகாட்டுபவன் இந்த சாயப்பா. நானே சில கர்ம வினைகளுக்கு முடிவை நீ எப்படித்தான் முடிக்க வேண்டும் என்பதை நான் உனக்கு நான் பலமுறை அந்த தருணத்தில் உனக்கு நான் உணர்த்தி விடுவேன் என் செல்லமே. தக்க சமயத்தில் உன்னை பாதுகாப்பேன். கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலையே படக்கூடாது என் செல்லமே. ஏனென்றால் இங்கு ஒவ்வொருவரும் இன்னொருவர் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு செயலை செய்து வருகிறார்கள். ஆனால் என் தலை எழுத்து ஏன் மாறவில்லை என்று என்னிடம் கேட்கிறாய். நீ கேட்பது எனக்கு புரிகிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ செய்யும் செயல் தினம் உலகில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்று மட்டும் கவனித்து செய். எதை நீ சரி செய்து இருந்தால் உனக்கு எந்த மாற்றம் கிடைத்து இருக்கும் என்று சிந்தித்து செய். சரி, அது நடந்து முடிந்து விட்டது. இனி நட நடப்பதிலாவது அந்த தவறை செய்யாமல் இருக்கலாம் அல்லவா? ஆனால் மீண்டும் ஏன் அந்த தவறை செய்கிறாய் என் செல்லமே? பலமுறை நான் எச்சரித்தும் நீ விழிப்புணர்வு இல்லாமல் மீண்டும் அதே தவறை தவறை செய்து கொண்டே இருக்கிறாய். பேசும் பேச்சும் செய்யும் செயல் என அனைத்தையும் விழிப்புணர்வுடன் கவனித்து பார். உனது தவறை உனக்கான தவறுகள் புரியும். அதை திருத்திக் கொள்ள பழகிக்கொள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு இந்த சாய்பாபாவின் அருள் கிடைக்கும். உன் கடின உழைப்பை பரிசோதிக்கும் நாள் வரும்போது துணிவோடு எதிர்கொள்ள முயற்சி செய். உன் உழைப்புக்கேற்ற பலனை நீ நிச்சயம் என்னால் பெறப்போகிறாய். உனக்கானது உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கை பலன் தரும். உன்னுடைய அயராத உழைப்புடன் நீ செய்த பிரார்த்தனையின் பலனால் நீ சாதிப்பது உறுதியானது. திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும் என் செல்லமே. நீ உறுதியோடு இருந்தால் எளிதாக செய்து விடுவாய். இந்த சாய்பாபாவின் சக்தியை உணர்ந்து முழுமையாக வெளிப்படுத்துவேன். நிச்சயமாக உனக்கு கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. இவ்வளவு நாளாக உனக்கு குழப்பங்களும் பல தடைகளும் இருந்து வந்ததோ, நிச்சயமாக ஒரு மாற்றம் தருகின்ற காலம்தான் நாளை காலை பொழுது. நிச்சயமாக அந்த வெள்ளிக்கிழமை உனக்கு நல்லதொரு காலகட்டத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீ வெற்றி பெறுவது உறுதி என் செல்லமே. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நீ என் நாமத்தை சாயி சாயி என்று உச்சரித்து கொண்டு தியானித்து கொண்டிருந்தால் கூடுதல் நன்மை தரும். நான் இன்னொன்றையும் சொல்கிறேன். நீ செய்ய நினைக்கும் ஒன்று இங்கு பலரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ செய்ய நினைக்கும் ஒன்று இங்கு பலரும் அதே விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் இறங்கினால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் இறங்கி வெற்றி கண்டு விடுகின்றனர். நிறைய யோசித்து குழம்புவதை விட செயலில் இறங்குவது நல்லதல்லவா? நீ வாய்ப்புகளை இழந்து இருக்கலாம், ஆனால் உலகம் உனக்கு புதிய வாய்ப்பு தந்து கொண்டுதான் இருக்கும். எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும்? உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும். அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு. நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கும். அதில் உனக்கு உறுதுணையாக பக்கபலமாக உன் சாயப்பா நிச்சயமாக இருப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நாளை காலை பொழுது நிச்சயமாக மகிழ்ச்சியான சந்திப்புகள் உனக்கு நிகழும். சில முயற்சிகள் செய்ய இருக்கிறாய், அது நிச்சயமாக வெற்றியடையும். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. நிம்மதியான உறக்கங்கள் வரும். கவலைப்படாதே. நம்பிக்கையுடன், முழு நம்பிக்கையுடன், முழு மனதாக சாயப்பாவை நம்பி நீ நிச்சயமாக உனக்கான குறிக்கோள்களை செய்ய ஆரம்பித்தால் நிச்சயம் அதில் நல்லதொரு வழி பிறக்கும். ஆம் செல்லமே, பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் துணிவோடு எழுந்து நில். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.